Welcome to Rajini Arumugam. நடிகர் கமல்ஹாசனுக்கு வந்து ராஜ்யசபா சீட் கொடுத்தாலும் கொடுத்தாங்க பார்த்து சோசியல் மீடியாவில் அப்படியே நெட்டிசன் வந்து பயங்கரமாக கலாய்ச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இதில் வேடிக்கை என்னன்னா, ஒரு போஸ்டரை பார்த்தேன் சோசியல் மீடியாவில். அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ராஜ்யசபாவில் மத்திய அமைச்சராக பதவியேற்க இருக்கும் கமலஹாசனை வாழ்த்துகிறோம் அப்படின்னு ஒரு போஸ்டரு. முதல்ல வந்து இந்த கோமாளிகளுக்கு வந்து ராஜ்யசபானா என்ன, மத்திய அமைச்சர்னா என்னன்னு கமல் வந்து இவங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தணும். அந்த அளவுக்கு வந்து அரசியல் ஞானோதயம் இல்லாமல் இருக்கிறாங்க. அதாவது ராஜ்யசபாவுக்கும் மத்திய அமைச்சருக்கும் கூட வித்தியாசம் தெரியாத கோமாளிகளை என்ன சொல்றது? மேலும் பத்திரிகையாளர் ஒருவர் வந்து கமலிடம் வந்து 2021 திமுகவை கடுமையாக எதிர்த்து குடும்ப ஆட்சி குடும்ப கட்சின்னு சொன்னீங்க, ஆனால் இன்னைக்கு கூட இருக்கீங்கன்னு கேட்கும்போது நாட்டுக்கு தேவை அதனால் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு.
காலகட்டத்துல குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
அப்படி என்ன நாட்டுக்கு தேவையா இருக்கு? இவர் எம்பி ஆன உடனே விலைவாசி எல்லாம் குறைஞ்சிருமா என்ன சொல்ல வர்றாருன்னு தான் தெரியல. நாட்டுக்கு தேவையா கமல்? தேவையில்லைன்னு மக்கள் வந்து கோயம்புத்தூர்ல தோற்கடிச்சாங்க. கடைசியில் வந்து அறிவாலயத்தில் இருக்கிறாரு. இவங்க தான் வந்து நாட்டுக்கு நல்லது பண்ண போறாங்க போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. மகிழ்ச்சி.